Praise the Lord. இன்று தவக்காலம் எட்டாம் நாள். இன்றைய வாசகம் மனமாற்றத்திற்கான அடித்தளத்தை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நினிவே மக்கள் எல்லோரும் பாவம் செய்வதைக் கண்டு கடவுள் இறைவாக்கினர் யோனாவை அனுப்பி நினிவே நகர் இன்னும் நாற்பது நாளில் அழிக்கப்படும் என்று அறிவிக்கிறார். அழிவு பற்றி அறிவிக்கப்படுகின்றது என்றால் மனம் மாறுவார்கள் என்கிற எதிர்பார்ப்போடு எச்சரிக்கை விடுப்பது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். இந்த செய்தியை கேட்டதும் நினிவே மக்கள் அனைவரும் நோன்பிருந்து சாக்கு உடை உடுத்தி கொண்டனர். தாங்கள் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி கடவுளிடம் மன்னிப்பு வேண்டி தங்களை தாழ்த்தி கொண்டார்கள். அரசனுக்கும் இந்த செய்தி சொல்லப்படுகிறது. அவனும் அதையே செய்கிறான். அது மட்டுமல்ல, ஆடு மாடுகளும் கூட உணவு உண்ணக்கூடாது என்று கட்டளையிடுகிறான். இப்படி நோன்பு இருந்தால் மட்டும் தண்டனை நீங்கிவிடுமா? இல்லை, இல்லை என்பதை உணர்ந்த அரசன் கடவுளின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெறக்கூடிய ஒரு செய்தியை அறிவிக்கிறான். கடவுளை நோக்கி அனைவரும் மன்றாடுங்கள், தம் தீய வழிகளையும் தாம் செய்து வரும் கொடுஞ்செயல்களும் விட்டொழியுங்கள் என்று அறிவிக்கிறான். இந்த இரண்டையும் நாம் கடைபிடிக்கும் போது மட்டுமே கடவுள் மனம் மாறி நம்மை மன்னிக்கிறார். இந்த இரண்டு பாவங்களில் எல்லா பாவங்களும் அடங்கிவிடுகின்றது. முதலாவது, தம் தீய வழிகளை விட்டொழிக்க வேண்டுமென்றால் என்ன? ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பதில் உங்கள் உடல் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட தூய ஆவி தங்கும் கோவில் என்று பவுலடியார் கூறுகிறார். இப்போது நமது உடலாகிய கோவில் மது பழக்கம், புகைப்பழக்கம், ஆபாச படங்கள், ஆபாச வார்த்தைகள், இச்சை நிறைந்த பார்வைகள், உடலை கெடுக்கும் கேடுகட்ட செயல்கள், இது போன்ற செயல்களை செய்து நமக்கு நாமே தீங்கு விளைவித்துக் கொள்வது. நாம் செய்கிற ஒவ்வொரு தவறும் நமது ஆலயத்தை பலவீனப்படுத்தி இடிந்து விழச் செய்கிறது. ஆகவே தம் தீய வழிகளை விட்டொழிக்க வேண்டும். அதாவது நமக்கு எதிராக நாம் செய்யும் பாவங்களை விட்டொழிக்க வேண்டும் என்று கடவுள் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இரண்டாவது, கொடுஞ்செயல்கள் செய்வதை நிறுத்திவிட வேண்டும். நமக்கு நாமே கொடுஞ்செயல்கள் செய்வதில்லை. மாறாக நாம் நல்லா இருப்பதற்காக பிறர் வாழ்வை கெடுப்பது, மற்றவர்க்கு உரியதை அபகரிக்க வேண்டி அவர்களை காயப்படுத்துவது, பிறரது உடல் இச்சையை தூண்டுவது, உடல் இச்சை பாவத்தில் விழச் செய்து அவர்கள் வாழ்வை பலியாக்குவது, பிறரில் பாவத்தில் விழச் செய்வோருக்கு ஐயோ கேடு என்கிறார் ஆண்டவர்.
இது போன்ற பாவங்களை விட்டொழிக்க வேண்டும் என்கிறார் கடவுள். ஏனெனில் அவர்களும் கடவுளின் சாயலே. கிறிஸ்துவுக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் ஆண்டவராகிய இயேசுவுக்கு ஒரு வருத்தம் இருப்பதை காண்கிறோம். யோனா சவுக்கால் அடிபடவில்லை, சிலுவை சுமக்கவில்லை, காயப்படவில்லை, சிலுவையில் உயிர் விடவும் இல்லை. ஆனாலும் யோனா சொன்னதை கேட்டு நினிவே மக்கள் மனம் மாறினார்கள். இயேசுவோ இத்தனை பாடுகளையும் நாம் மனம் மாறுவதற்காக அனுபவித்தார். அவரின் வார்த்தையில் கேட்டு நாம் மனம் மாறவில்லை என்றால் இயேசு கூறுகிறார், எனக்காக அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று. Praise the Lord.